Praise the Lord. பிரியமானவர்களே, உங்களுக்கான இன்றைய வேத வசனம் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். என் அன்புக்குரியவர்களே, உங்கள் கவலைகளெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் வைத்து விடுங்கள். அவர் அதை சுமந்து கொண்டு உங்களுக்கு இளைப்பாறுதலும் சமாதானமும் நிச்சயம் தருவார். ஆம் பிரியமானவர்களே, அநேக காரியங்களை குறித்து நீங்கள் கவலைப்படுகிறதை மற்றவர்கள் அறியாவிட்டாலும் கர்த்தர் அறிவார். மற்றவர்கள் உங்களை விசாரிக்காவிட்டாலும் தேவன் உங்களை விசாரிப்பார். அவரிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள், ஜெபத்திலே தெரியப்படுத்துங்கள், உரிமையோடு கேளுங்கள். அவர் நம்முடைய தகப்பன், நமக்கு நன்மை செய்வார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் கவலைகளெல்லாம் ஆனந்த களிப்பாய் தேவன் மாற்றுவார். விசுவாசத்தோடு இருங்கள், கர்த்தர் அப்படியே செய்வார். ஆமேன்.